Hi viewers, இந்த வீடியோவில் பிடிபிஆர்டிக்கான ஒரு தகவல். இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயிண்ட் பண்ண ஒரு ஆதி திராவிடர் நலப்பணிக்கான ஒரு அப்பாயின்மெண்ட்டை வந்து அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஆசிரியர் தேர்வு வாரியம் கடிதத்தில் அவர்கள் முந்தைய கடிதம் சிவி நம்பர், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு திரும்ப பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பினை மற்றும் பார்வையில் நாளில் காணும் அந்த ரூல் பிரகாரம் இத்துறையில் தற்காலிக பணிநியம் பெற்ற மேற்படி பதினாறு நபர்களின் பணிநியம் ரத்து செய்ததாக இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது. சம்பந்தப்பட்ட தலைமையர்கள் இவ்வுத்தரவினை சம்பந்தப்பட்ட விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது வந்து ஆதி திராவிடர் நலப்பள்ளிக்கான கொடுத்த ஒரு ஒரு இன்டிமேஷன். அப்பாயின்மெண்ட் பண்ணதை இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரத்து செய்யப்படுகிறன்றது ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிடிபிஆர்டி க்கான ஒரு முக்கியமான ஒரு தகவல். நம்மளுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த போஸ்டிங்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் போஸ்டிங் தான் போடாமல் நிலுவையில் இருந்துச்சு. இப்போ இந்த போஸ்டிங் போட்டதையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு சதவீதத்துக்கான கேஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனமும் செஞ்சுருக்காங்க. இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவன ஈர்ப்பு போராட்டம் வந்து செய்ய போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வந்து தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் வந்து செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணி நியம ஆணை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கண்டினியூவாக வந்திருக்க ஒரு அப்டேஷன். ஸோ இந்த ஒரு வீடியோ நம்ம இந்த தகவலை சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.